Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தேமலுக்கு உண்டான ரெமடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் இல்லைன்னா கை கால் முதுகு இந்த மாதிரி பகுதியில் தேமல் அதிகமாக காணப்படும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய தேமல் வந்து நம்ம ஸ்கின்னோட அழகையே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த தேமலை சிம்பிளான ரெமடியை கொண்டு எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க. கார்போக அரிசியாகவே கிடைக்கும் முழுசாவே. அப்படி இல்லைன்னா பொடியாகவும் கிடைக்குதுங்க. பொடியாக இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வச்சுக்கிடலாம். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்போக அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பசும்பால் வந்து இதை பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணத அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தேமல் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு வச்சுருந்தா போதுங்க. அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு வச்சுருந்தா போதும். இதை நீங்கள் ரெகுலராக 3 டேஸ் எடுக்கும் போதே உங்களுக்கு சேஞ்சஸ் நல்லாவே தெரியுங்க. இன்னும் ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்போக அரிசிலே நம்ம வந்து குளியல் பொடி ஒன்று வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்ப்போம். கார்போக அரிசி ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே பாசிப்பயிர் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது கூட கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இதை மூணையும் நல்லா வந்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் குளியல் பொடியை வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த குளியல் பொடியை நீங்கள் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு துர்நாற்றம், அதாவது சிலருக்கு வேர்வை ஸ்மெல் அதிகமாக எடுக்கும், அந்த வேர்வை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து வேர்க்கூறு அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுவும் வெயில் காலம்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வேணுக்கட்டிலாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் இந்த குளியல் பொடி நீங்கள் யூஸ் பண்ணும் போது ரிமூவ் ஆயிரும். அதே மாதிரி தோல் நோய் வந்து வரவே வராது. இது கூடவே இந்த தேமல் வருறதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும், எதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தேமல் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கலாங்க. அதுக்கு உண்டான என்னென்ன ஃபுட் ஐட்டத்தை எடுக்கணுமோ நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபுட் ஐட்டத்தை தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் தங்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒருத்தவங்க யூஸ் பண்ணுற சோப்பையோ டவலையோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அதனாலே வந்து தேமல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே வரும். ஸோ அதையும் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே உங்களுக்குன்னு ப்ராப்பராக தனித்தனியாக பொருள் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதை கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டீங்கனாலே ஒரு சில நோய் நமக்கு வராமல் தடுத்துக்கலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.